ஹாய் வணக்கம்ங்க. நம்முடைய ஷியக்காயில என்ன பொருட்கள் தான் சேர்க்குறீங்க? நுரை வர மாட்டேன்து. ஆனால் தலையில் இருக்கக்கூடிய எண்ணெய் போயிடுது, பொடுகு போயிடுது, முடி கொட்டுறது நிற்குது, முடி ஷைனிங்காக இருக்குது. எந்த ஷாம்பு கண்டிஷனர் யூஸ் பண்ணால் கூட என் முடி அந்த அளவுக்கு மாறினது கிடையாது. உங்களுடைய three in one herbal hair ஆயிலும் உங்களுடைய ஷியக்காவும் பயன்படுத்தினா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் உங்களுடைய ஹேர் பேக்கும் ட்ரை பண்ணுற ஹேர் ஸ்மூத்னிங் பண்ண ஒரு லுக்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஷியக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா shiyakkai, பூந்திக்கொட்டை, பச்சை பயிறு, வெந்தயம், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, ஆவாரம் பூ, மருதாணி இலை, துளசி, ஜடாமஞ்சி, ஆலோவேரா, இந்த மாதிரி நிறைய கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு கரெக்டான அளவோடு அதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ரிசல்ட் வந்து கொடுக்குது. அதே மாதிரி ரொம்ப நிறையெல்லாம் அரைச்சி வைக்கிறதெல்லாம் கிடையாது. இந்த வாரம் ஒரு பதினஞ்சு கிலோ அரைக்கிறேன் அப்படின்னா அந்த பதினஞ்சு கிலோவும் இந்த வாரம் எனக்கு தீர்ந்து போயிடும். அடுத்ததான் அடுத்த வாரத்துக்கு பதினஞ்சு கிலோ. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஷியக்காவுடைய சேல் ரேட்டு நம்மளுக்கு பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஷாம்பு அவாய்ட் பண்ணிட்டு ஷியக்காவுக்கு மாற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அது நுர வரணும் அப்படிலாம் கிடையாது. அதாவது அவங்களுடைய இருக்கிற முடியை காப்பாற்றிக்கணும், முடி நல்லா ஷைனிங்காக இருக்கணும்னு மட்டும்தான் இப்போ எல்லாருடைய தாட்டும். அதனால இன்னைக்கு நிறைய பேர் shiyakkai பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா மேலே தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்க்கோ இல்லைனா வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.